என்ன கால் அமுக்குற? வழியே போக மாட்டேன், நல்லா அமுக்கு.
சரிங்கம்மா.
சரி சரி போதும், போய் இருக்கிற வேலையை பாரு. படிக்கிறேன்னு புக்கு கிக்கு எடுத்து வச்ச உன்னை அவ்வளவுதான் தொலைச்சு போடுவேன். போ.
ஓஹோ, மகாராணி ஸ்கூலுக்கு கிளம்புறீங்களோ? திருட்டுத்தனமா போறியா?
அக்கா, நான் ஸ்கூலுக்கு போறேன்க்கா. அம்மாட்ட மட்டும் சொல்லிடாதக்கா, ப்ளீஸ்க்கா.
ஓஹோ, அம்மா இத சொல்லக்கூடாதா? ஆமா, நீ ஸ்கூலுக்கு போயிட்டா வீட்டு வேலை யார் செய்வா? நானா? குடு பேக குடு. இப்ப போ ஸ்கூலுக்கு. தல.
அம்மா ஏன் என் மேல பாசமே காட்ட மாட்டேன்றாங்க? அக்கா மேல மட்டும்தான் பாசம் காட்டுறாங்க. நான் உங்க பொண்ணு இல்லையா?
மகளே மோனிகா,
யாரு இது? யாரு?
நான் மேஜிக் பென்சில் பேசுறேன். அங்க எங்க எங்க தேடுற? கீழே பாரு. சீக்கிரமா என்ன எடுத்துக்கோ.
அட, இனி ஒரு மேஜிக்கல் பென்சிலா?
ஆமா, நான் மேஜிக்கல் பென்சில். மோனிகா, நீ என்ன ஆசைப்படுறியோ அத நான் உனக்கு தருவேன். இங்க பார், நீ ஆசைப்படுறது நல்ல விஷயமா மட்டும்தான் இருக்கணும். இது கெட்டதுக்காக நீ பயன்படுத்தவே கூடாது. அப்படி நீ பயன்படுத்திட்டனா அது உனக்கே பெரிய ஆபத்தா முடிஞ்சிரும். கவனமா இருந்துக்கோ. என்னை பத்தி நீ வேற யாருக்கும் சொல்லவும் கூடாது, புரிஞ்சுதா?
சரி, நான் இத கெட்டதுக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டேன், நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவேன். ரொம்ப thank you magic pencil.
அழாம வீட்டுக்கு போ. உன் வீட்டுல எல்லாமே மாறி இருக்கும். இனி உனக்கு பிரச்சனையே இல்லை, எல்லாம் சந்தோஷம்தான். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கவனமா ஞாபகத்துல வச்சுக்கோ. நீ யார் முன்னாடியும் இந்த மேஜிக் பென்சிலை உபயோகப்படுத்த கூடாது. தனிமையில இருக்கும் போது மட்டும்தான் உனக்கு தேவையானதை நீ கேட்கணும்.
சரி மேஜிக் பென்சில், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட பழம் வேணும். அட, உண்மையிலேயே பழம் வந்துடுச்சா? பரவாயில்லையே, இந்த மேஜிக் பென்சில் நம்ம என்ன கேட்டாலும் தரோம். மேஜிக் பென்சில், எனக்கு ஸ்நாக்ஸும் வேணும். அட, ஸ்நாக்ஸும் வந்துடுச்சா? Thank you magic pencil, நான் கேட்டதெல்லாம் நீ எனக்கு கொடுத்ததுக்கு.
இரு மோனிகா, இங்க பார், இந்த பென்சிலை பத்தி நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சரி, சொல்ல மாட்டேன்.
அப்படி நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த பென்சில் உன்னை விட்டு மறைஞ்சு போயிடும்.
சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ஐயோ அம்மா, காலு முழிச்சுக்கிச்சே, கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சே. சரளா, இங்க கொஞ்சம் என்னன்னு வந்து பாரு. ஐயோ நடக்க முடியலையே.
என்னம்மா?
என்னன்னு தெரியலம்மா, அப்படியே வரும்போது வழுக்கி விழுந்துட்டேன், என்னால நடக்க முடியலம்மா. என்னை கை தாங்களா பிடிச்சி ரூம்ல படுக்க வச்சுட்டு கொஞ்சம் டாக்டருக்கு போன் அடிமா.
அம்மா பார்த்தா தெரியலையே, நான் போன் பார்த்துட்டு இருக்கல. என் ஃப்ரெண்டுக்கு வேற பர்த்டேமா, அவ பார்ட்டிக்கு நான் வேற கிளம்பணும்.
ஏம்மா நீ பார்ட்டிக்குன்னா போ, எங்கன்னா போ, என்னை கொஞ்சம் ரூம்ல எடுத்து போய் படுக்க வச்சுட்டு போமா.
ஐயோ, எனக்கு பார்ட்டிக்கு டைம் ஆகுதுமா, பாய்மா.
அம்மா அம்மா போகாதம்மா, கொஞ்சம் நில்லுமா நில்லுமா. அம்மா
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
ஐயோ என்ன தெரியலம்மா, நடந்து வரும்போது விழுந்துட்டேன், ரொம்ப வலிக்குதுமா, என்னால நடக்க முடியலம்மா.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, இதோ நான் வந்துடுறேன். மேஜிக் பென்சில், மேஜிக் பென்சில், எங்க அம்மாக்கு கால் வலிக்குது, அதை நீ உன்னால சரிப்படுத்த முடியுமா?
ஆ, சரிப்படுத்துறேன்.
அம்மா நீங்க ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க. இப்ப கண்ணை திறங்க.
அட என் கால் வலி எல்லாம் சரியா போச்சே, இது என்ன ஆச்சரியமா அதிசயமா இருக்க. மோனிகா, நான் உன்னை தப்பா நினைச்சு உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேம்மா. இனிமேல நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். உன் இஷ்டப்படி நீ படிக்கலாம், நீ என்ன வேணா செய்யலாமா. அந்த சரளாக்கு இருக்குது, நான் யாருன்னு காட்டுறேன்.
Thank you magic pencil, எனக்கு இந்த சூப்பரான பர்ஸை கொடுத்ததுக்கு.
ஏய், இந்த பர்ஸ் சூப்பரா இருக்கே, உனக்கு எப்படி கிடைச்சது? கேக்குறல, சொல்லு பதில. நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்டே. பதில் சொல்லாம போறியா? போ போ, இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த பேக் உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
Thank you magic pencil, உன்னாலதான் எங்க அம்மா இப்ப என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. மேஜிக் பென்சில், எனக்கு பர்த்டே வருது, எனக்கு ஒரு புது ட்ரெஸ் தான் ஏன். Thank you magic pencil, எனக்கு இவ்ளோ அழகான ட்ரெஸ் கொடுத்ததுக்கு. சரி, இந்த பென்சிலை யாரும் பார்க்காம நம்ம டிவி மேல ஒளிச்சு வச்சிடலாம்.
ஆஹா, இந்த மேஜிக் பென்சில் வச்சுதான் மோனிகா எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காளா? இரு இரு, இப்பவே அந்த மேஜிக் பென்சிலை போய் எடுத்துடுறேன். ஐ மேஜிக் பென்சில்! ஐயோ, ஷாக் அடிக்குது, கரண்ட் ஷாக் அடிக்குது, யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
அக்கா, உனக்கு என்னக்காச்சு சொல்லுக்கா.
கரண்ட் ஷாக் அடிக்குது.
ஒரு நிமிஷம் இரு. என்னக்காச்சு, என்ன நடந்தது, எப்படி உனக்கு கரண்ட் ஷாக் அடிக்குது சொல்லு.
மோனிகா, நான் இங்க திருட வந்தோமா.
என்னக்கா திருட வந்த?
இந்த மேஜிக் பென்சில் தான்மா.
நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு தெரியுமா? என் மேஜிக் பென்சிலே திருட வந்தியா? உனக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன்.
வேணாம் மோனிகா, என்ன மன்னிச்சிடு, எனக்கு எதுவும் தண்டனை கொடுத்துறாத.
ஆஹா, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். நீ எனக்கு எவ்வளவு கொடுமை பண்ணிருக்க. உன்னை இப்பவே இந்த மேஜிக் பென்சில் கிட்ட சொல்றேன் பாரு.
வேணாம் வேணாம் வேணாம்,
அப்பனா நீ என்னை இனிமேட்டு ஸ்கூலுக்கு போக விடணும்.
கண்டிப்பா விடுறேம்மா.
அப்ப சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்.
மோனிகா மோனிகா, இனிமேல் நான் மேல பாசமா இருப்பேம்மா.
சரிக்கா,
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.